சீரகவரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம அறுவடை பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும்தான் காய்கள் கிடைக்குங்க. இந்த டைம் அறுவடையின் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கள் நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாகவே இருந்துச்சுங்க. பறிக்கும் போதும் சரிங்க, மனசுக்கும் அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. அதே போல் அதில் பிஞ்சுகளும் ரொம்ப நிறையா இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. மனசே ஒரு சாந்தமாக இருந்துச்சுங்க அந்த காய்கள் பார்க்கும்போது. அதே போல் எலுமிச்சங்காயும் நிறைய இருந்ததுங்க. அதையும் எல்லாத்தையும் வீணாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டேங்க. சிகப்பு வெண்டையும் சரி கொத்தவரங்காயும் சரிங்க, அதோட காய்ப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மியானங்காட்டி விதைகள் நட்டி வச்சுருக்கேங்க. கத்திரி வந்து இயற்கை முறையில் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறங்காட்டி நிறைய நோய்கள் வருதுங்க செடிக்கு. அது எப்படி தடுக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த டோகோ டொமேட்டோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்குதுங்க. அதே போல் புளிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. செடி தம்பட்டையிலையும் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே காய்கள் கிடச்சிதுங்க. அதையும் பறித்து எடுத்தாச்சு. அதே போல் கொஞ்சமாக சிவப்பு புளிச்சையும் அறுவடை பண்ணி இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டு சூப்பராக முடிச்சாச்சுங்க.